Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? கழனியில வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பின தாத்தாவுக்கு பேரன் விசாலு தண்ணி எடுத்துட்டு ஓடுனான். தாத்தா இந்தாங்க தண்ணி குடிங்க, இப்படி வந்து உட்காருங்க அப்படின்னு கைத்து கட்டில போட்டு உட்கார வச்சான். தாத்தா உட்காந்துக்கிட்டு பேரன் கொடுத்த தண்ணியை குடிச்சிட்டு, ஏலே விசாலு, தாத்தாக்கு எப்பெல்லாம் வந்து கழனியில உதவி பண்ண போற அப்படின்னு கேட்டாரு. இத வீட்டு பக்கத்துல வேலை பார்த்துட்டு இருந்த விசாலோட அப்பா கேட்டுட்டு, அப்பா என்னத்த பேசுறீங்க? படிக்கிற புள்ளகிட்ட என்ன பேசுறோம் தெரியுதா இல்லையா? அவன் காலேஜுக்கு படிக்கிறான், அவன் பட்டணத்துல போய் வேலை பார்க்கட்டும், நம்மள மாதிரி கழனியில வந்து என்னத்த வேலை பார்க்கறது, என்ன பேசுறோன்னு கூட தெரிய மாட்டேது உங்களுக்கு வர வர அப்படின்னு சத்தம் போட்டாரு. உடனே பக்கத்துல உட்கார்ந்து இருந்த விஷாலு தாத்தா கிட்ட வந்து, தாத்தா படிப்பு மட்டும் முடியட்டும், அப்புறம் முழு நேரமும் உங்களுக்கு தான் உதவியா இருக்க போறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே தாத்தாவுக்கு உள்ளம் குளிர்ந்து போச்சு. என்னங்க, நமக்கு கூட இப்படி யாராவது நான் உனக்கு உதவியா இருக்கிறேன், உனக்கு துணையா இருக்கிறேன்னு சொன்னா மனசுக்கு எவ்வளவு இதமா இருக்குல்ல? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆமாங்க, நம்மளோட வாழ்க்கையில துணையின்றி நமக்கு இந்த காரியத்தை செய்யறதுக்கு பலன் இல்லையே, நமக்கு யாராவது உதவியா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க ஏங்கி தவிக்கிறீங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையா வரேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.